PM Kisan Samman Nidhi Yojana இந்த திட்டத்தை பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி இன்ட்ரடியூஸ் பண்ணி அதுக்கான 17வது தவணையை இப்போ ரிலீஸும் பண்ணிட்டாங்க. இந்த அமௌண்ட்டை நிறைய பேருக்கு வந்து கிடைக்கிறதுல சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு இகேஒய்சியை வந்து நீங்கள் சரி பண்ணீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு அந்த அமௌண்ட்லாம் சாங்ஷன் ஆகும் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனாலும் இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸுமே கரெக்டாக இருக்குது, நான் இகேஒய்சியும் அப்டேட் பண்ணிட்டேன், இது எல்லாமே பண்ணி இருந்தும் கூட எனக்கு அந்த அமௌண்ட் வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் எப்படி ரைஸ் பண்ணுறது, எங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த PM Kisan Samman Nidhi Yojana அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு, அதுவும் பொருளாதார அளவில் பின்தங்கிய விவசாயிகளுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கணும், ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்தியன் கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ண இந்த ஸ்கீமில் ஒரு ஒரு தவணையாக வந்து அமௌண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னா 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இது வரைக்கும் இந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணி 16 தவணைகள் கொடுத்து முடிச்சுட்டாங்க. இந்த 17வது தவணை எப்போ வரும் அப்படின்னு விவசாயிகள் எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில நம்மளோட 18வது நாடாளுமன்ற தேர்தல் வந்து முடிவடைஞ்சு அதோட ரிசல்ட்ஸும் வெளியாயிடுச்சு. இதுல பாஜக தலைமையிலான NDA கூட்டணி வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ வந்து பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் மூணாவது முறையாக வந்து இப்போ பிரதம மந்திரியா ஆயிருக்காரு. ஸோ இதை தொடர்ந்து அவர் பிரதமராக பதவியேற்றதுக்கு அப்புறமா போட்ட முதல் கையெழுத்துல இந்த PM Kisan Samman Nidhi யோஜனாவோட 17வது தவணை வந்து விவசாயிகளுக்கு வழங்குற மாதிரியான ஒரு கையெழுத்து தான் அவர் போட்டாரு. ஸோ அவர் கையெழுத்து போட்டதை தொடர்ந்து கடந்த ஜூன் 18ஆம் தேதி இந்த அமௌண்ட்டை வந்து சாங்ஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த அமௌண்ட் சாங்ஷன் ஆகி கிட்டத்தட்ட 9 கோடி 60 லட்சம் விவசாயிகள் பயன்பெற வகையில் 20,000 கோடி ரூபாய் வந்து விடுவிச்சதா சொல்றாங்க. ஸோ அப்படி விடுவிச்ச அமௌண்ட்ல நிறைய பேர் தங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து சேரலை, எனக்கு இது வரைக்கும் 16 தவணையும் வந்து கரெக்டாக வந்திருக்கு, ஆனால் இந்த 17வது தவணை எனக்கு வரலை அப்படின்னு ஒரு சில பேருக்கு வந்து டவுட்ஸ் இருந்திருக்கும். அப்படி உங்களுக்கு அந்த தவணை வரல அப்படின்னா நீங்கள் முதல்ல செக் பண்ண வேண்டியது இகேஒய்சியை அப்டேட் பண்ணிட்டீங்களான்னு பாருங்க. அந்த இகேஒய்சி நீங்கள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு இந்த நிதி வரதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ நீங்கள் அதை அப்டேட் பண்ணுங்க. ஆனால் இன்னும் சில பேர் அந்த இகேஒய்சி அப்டேட் பண்ணியும் கூட அவங்களுக்கு அந்த அமௌண்ட் சாங்ஷன் ஆகாமல் இருக்கு. ஸோ அப்படி சாங்ஷன் ஆகாமல் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல அந்த வெப்சைட்ல இருக்கிற பெனிஃபிஷரி லிஸ்ட்ல உங்களோட பேர் இருக்கான்னு செக் பண்ணுங்க. அப்படி பேர் இருந்தால் மட்டும்தான் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஸோ அப்படி பேர் இருந்தும் நீங்கள் வரலைன்னா மட்டும்தான் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். ஒருவேளை உங்ககிட்ட அந்த பேரே அந்த லிஸ்ட்டில் உங்கள் பேரே இல்லை அப்படின்னா உங்களால் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியாது. ஸோ இதை நீங்கள் எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா pmkisan.gov.in அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. அந்த வெப்சைட்டில் பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அங்கே உங்களோட ஆதார் நம்பர் கேட்பாங்க, அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் கேட்பாங்க, அதுக்கப்புறம் உங்களோட அக்கௌண்ட் நம்பர். ஸோ இந்த 3 நம்பரையும் நீங்கள் கொடுத்துட்டு கெட் டேட்டா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு பெனிஃபிஷரி லிஸ்ட் வரும். அந்த லிஸ்ட்டில் உங்களோட பெயர் இருக்கா அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக செக் பண்ணுங்க. ஒருவேளை உங்களோட பெயர் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள், பெயர் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிளே இல்லை. ஸோ உங்களுக்கு அமௌண்ட் வராது.
ஆனால் என்னோட பெயர் இருக்குது, ஆனாலும் கூட எனக்கு அமௌண்ட் வரலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். இந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுக்கு நீங்கள் இமெயில் அனுப்பலாம். இமெயில் அனுப்புறதுக்கு pmkisan.ict@gmail.com, அப்படி இல்லைன்னா pmkisan-funds@gmail.com. இந்த ரெண்டு இமெயில் அட்ரஸில் எதுக்கு வேணாலும் நீங்கள் இமெயில் அனுப்பலாம். அதில் உங்களுக்கு என்னோட நேம் வந்து பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் இருக்குது, ஆனாலும் எனக்கு இன்னும் அமௌண்ட் சாங்ஷன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆதார் நம்பர்லாம் அட்டாச் பண்ணி நீங்கள் மெயில் அனுப்புனீங்கன்னா அவங்க ஃபர்தராக இது குறித்து ஆக்ஷன் எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா இதுக்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட குறைகளை முன்வைக்கலாம். 01124300606 இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களோட குறைகளை முன்வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 1800115526 இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு இது சம்மந்தமாக கைட் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸை செக் பண்ணிடுங்க. அதில் உங்களோட நேம் இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி உங்களோட அந்த தவணை பணத்தை வாங்கிடுங்க. இந்த PM Kisan Samman Nidhi Yojana அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி 9 கோடிக்கும் மேலான விவசாயிகள் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களோட 17வது தவணை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் இன்னும் உங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னா இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி உங்களோட தவணை அமௌண்ட்டை வாங்கிக்கோங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.